இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது murungaikeerai தான். அதில் எல்லாரும் செய்கிற மாதிரி நார்மலாக செய்யாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்யணும். ஏன்னா பசங்களுக்கு சாப்பிட வைக்கிறதுன்றது ரொம்ப பெரிய விஷயம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் பார்த்திங்கன்னா, நான் பூண்டு எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ போட்டுக்கோங்க. That means ஒரு 4லேருந்து 5 பல் பூண்டு இருந்தால் போதும். அடுத்தது வெங்காயம் கட் பண்ணது, இல்லை சின்ன வெங்காயமே இருந்தது அப்படின்னா இன்னும் நல்லா இருந்தால், எனக்கு கிடைக்கல, அதனால் பெரிய வெங்காயமே யூஸ் பண்ணியிருக்கேன். சின்ன வெங்காயம்னா சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது இந்த murungaikeerai இந்த மாதிரி ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு எந்த மாதிரி அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இல்லை இதை நீங்கள் கட் பண்ண முடிஞ்சதுன்னா கட் பண்ணி வச்சுக்கலாம், இன்னும் தெரியாமல் இருக்கிற அளவுக்கு. இது கூட கடைசியாக வேகிறப்போ யூஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக வந்து கேஸ்டர் ஆயில், அதை விளக்கெண்ணெய் எடுத்திருக்கேன். கொஞ்சம் ஈஸியாக நல்லா வேகும் அப்படின்றதுக்காக. இவ்வளோதான் இதுக்கான தேவையான இன்க்ரீடியன்ஸ். வாங்க குக்கிங்குள்ளே போகலாம், எவ்வளோ சிம்பிளாக பண்ணுறதுன்னு. ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. நீங்கள் நார்மல் வாட்டர் ஊற்றிக்கிட்டாலும் சரி, இல்லை அரிசி கழிஞ்சு அந்த தண்ணி இருந்து ஊற வச்சாலும் இன்னும் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். நான் அது வேகிற அளவுக்கு எவ்வளோ அந்த அளவுக்கு மட்டும்தான் தண்ணி ஊற்றிருக்கேன். இது நல்லா கொதித்ததும் அதுக்கப்புறமா கீரை வச்சுருக்கிற இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் போட்டுட்டு நம்ம வேக வைக்கிறதா. இப்போது தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. ஆல்ரெடி கீரையை வந்து ஒரு 2 டைம்லேருந்து 3 டைம் அலசி வச்சுக்கோங்க. அப்போ தான் அதில் இருக்கிற மண் தூசியெல்லாம் போகும். தண்ணி இப்போ கொதிச்சதும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நல்லா தண்ணி ஒட்ட புழிஞ்சிட்டு அதில் போட்டுடுங்க. இப்போது கீரையை ஃபுல்லாக இதில் போட்டுட்டோம். அது கூடவே நம்ம எடுத்து வச்ச பூண்டையும் போட்டுக்கலாம். இல்லை குட்டீஸ்க்கு வந்து அப்படியே சாப்பிட மாட்டாங்கன்னா இந்த மாதிரி சும்மா கட் பண்ணி கூட நீங்கள் இப்படியே போட்டுக்கோங்க. இதில் சும்மா கொஞ்சம் மட்டும் போதும். வேக வைக்கிறப்போ கீரையை முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் மீடியமான ஃப்ளேமில் வைங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கீரையோட அந்த ஸ்ட்ரென்த் எல்லாமே போயிடும். ஸோ கட் பண்ணி வச்சுருக்க கொஞ்சம் சின்ன வெங்காயம் கிடச்சதுன்னா நீங்கள் அப்படியே 2-3 கட் பண்ணி கூட அதில் போட்டு சமைக்கலாம். உங்களுக்கு அந்த கீரையோட சூப் எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. இல்லை எனக்கு தண்ணி வந்து தேவையில்லை அப்படின்றவங்க அப்படியே இருந்து பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த தண்ணியை வச்சு தான் நான் அடுத்தது வேறு இன்னொரு ரெசிபி பண்ண போகிறேன். ஸோ அதனால் நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்து தான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ கொஞ்சமாக கேஸ்டர் ஆயில், விளக்கெண்ணெய், எந்த ஆயில்னாலும் ஊற்றலாம். பட் கீரைக்கு அப்படின்போது அது கொஞ்சம் ஊற்றினா பசங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஹெல்த் வைஸ் வந்து நல்லாயிருக்கும் பசங்களுக்கு. இப்போ மூடி வச்சுடுங்க. மூடி வச்சு கீரை நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம அது அடுத்தது என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது நான் இதில் கொஞ்சம் சீரகமும் ஆட் பண்ணுறேன். நான் இப்போ இன்க்ரீடியன்ஸ் இது பண்ண உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் அந்த சீரகத்தோட ஃப்ளேவர் பிடிக்கும், அதனால நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்கள் அவாய்ட் பண்ணுறதுனால அவாய்ட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு ஸ்லைட்டாக கலரி மட்டும் விட்டுக்கோங்க.
இது வெந்துட்டோம். அதுக்குள்ளே மற்றதுக்கு அடுத்தது என்னென்ன செய்கிறதுன்னு வந்து இது வெந்தது நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இப்போ கீரை வெந்துருச்சு. முருங்கைக்கீரை வெந்துருச்சா இல்லையா நிறைய பேர் செக் பண்ணுறது எப்படின்னு தெரியாதுன்னு ரொம்ப நேரம் கொதிக்க விட்டுடுவாங்க. ஜஸ்ட் இப்படி ப்ரெஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கீரை நல்லா இதாகிடும். அதே போல் முக்கியமான விஷயம், முருங்கைக்கீரை எப்போவுமே தாளித்து சமைக்கக்கூடாது. தாளித்தா கசப்படிக்கும். நிறைய பேர் தெரியாமல் தாளித்து சமைச்சிரிங்க, அப்புறம் ரொம்ப கசப்பாக இருக்குது அப்படின்னு. இந்த மெத்தடில் செஞ்சிங்கன்னா கீரை வந்து கசப்பே இருக்காது, வேணான்றவங்க கூட விரும்பி சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். இப்போ வெந்துடுச்சு. இந்த தண்ணியை வடிச்சிட்டு அடுத்தது இது என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். கொஞ்சம் வயசானவங்க குடிக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா இதை தாராளமாக உப்பு போட்டு அப்படியே குடிச்சிக்கலாம். இல்லை அடுத்தது ரெசிபிக்கு இது பண்ணுறது இருந்ததுன்னா இதை வந்து குழம்பாகவும் வச்சுக்கலாம். இல்லை குழந்தைங்கள்லாம் குடிக்க மாட்டாங்க, குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்தீங்க அப்படின்னா நல்ல இம்யூனிட்டி பவர் ஜாஸ்தி ஆகும். பிளட் லெவல் ரொம்ப கம்மியாக இருக்கிறவங்களுக்கு வீக்லி 2 to 3 days இந்த மாதிரி வச்சு நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா உங்களோட ஹீமோக்ளோபின் லெவல் நல்லா வந்து 1 மந்த்லேயே நல்லா இன்க்ரீஸ் ஆகி சேஞ்சஸ் உங்களுக்கு நல்லாவே செக் பண்ணால் தெரியும். அதனால் நீங்கள் அதை அப்படி யூஸ் பண்ணலாம். இந்த தண்ணியை எடுத்து வச்சுட்டு இதில் தனியாக ஒரு குழம்பு மாதிரி வச்சு நீங்கள் நார்மலாக இட்லி, தோசை, சாதம் அந்த மாதிரி எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுற மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இப்போ இந்த தண்ணியை வடிச்சிருவோம். கீரையை ஃபஸ்ட் ரெடி பண்ணிவிட்டு அப்புறம் அதை பார்ப்போம். ஸோ தண்ணி இப்போ வடித்தாச்சு. இதை அடுத்தது தாளிக்கிறதெல்லாம் எதுவும் கிடையாது. இது கூட டேஸ்ட் கொடுக்கறதுக்கு பசங்களுக்கு விரும்பி சாப்பிட்றதுக்கு நான் கொஞ்சம் வறுத்த வேர்க்கடலை எடுத்திருக்கேன். காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு ஒரு வரமிளகா, கொஞ்சமாக இந்த மாதிரி தேங்காய் துருவுனது, இதை மூணுத்தையும் மிக்சியில் போட்டு நல்லா வந்து கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு ஸ்டவ் பற்ற வச்சு இது கூடவே வந்து சேர்த்து மிக்ஸ் பண்ணலாம். அது கூட கொஞ்சம் அரைக்கிறப்ப உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ கல்லுப்போ சால்ட்டோ எவ்வளோ டேஸ்ட்டுக்கு தேவையோ அந்த அளவுக்கான சால்ட்டை அதில் ஆட் பண்ணிக்கோ. வாங்க இதை அரைச்சிட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம் அடுத்தது. ஸோ இப்போ இந்த மாதிரி அரைச்சிருக்கிறத ஒன்று மதியமாக அரைச்சதை எடுத்துட்டோம். எடுத்ததை இதில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த அரைச்சதை இது கூட வந்து நல்லா ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் பற்ற வைக்க வேண்டாம். தண்ணி ஃபுல்லாக ஒட்டை புளிஞ்சு எடுத்துடாதீங்க. லைட்டாக கொஞ்சம் தண்ணி இருக்கட்டும். கொஞ்சமாக லைஸாக இந்த முருங்கைக்கீரை வேக வச்சு தண்ணி இருந்துச்சு இல்லையா, அந்த தண்ணியை நான் வேஸ்ட் பண்ணல. இதை அப்படியே இது கூட வந்து சேர்த்துட்டேன். சேர்த்து இது பண்ணிவிட்டு இப்போ ஸ்டவ்வை பற்ற வச்சு இது நல்லா இது கூட மிக்ஸ் ஆகிற அளவுக்கு இதை செய்யுங்க. நல்லா கொஞ்சம் ட்ரை ஆகிற அளவுக்கு பண்ணிக்கோங்க. இதில் சப்போஸ் நிறைய பேருக்கு முட்டை வேணும்னு விருப்பப்படுவாங்க. முட்டை வேணுன்றவங்க இதிலே ஊற்றாதீங்க. முட்டையை தனியாக அடித்து ஊற்றி எண்ணெய் ஊற்றி செஞ்சுட்டு அதுக்கப்புறமா இதை இது கூட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் இது பண்ணிக்கோங்க. இது நீங்கள் சூடாக சாதத்துக்கு போட்டு சாப்பிட்டுக்கிட்டாலும் நல்லாயிருக்கும். இல்லை சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்குனாலும் எப்படி சாப்பிட்டாலும் இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா பசங்க கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க அந்த வேர்க்கடலையோட வாசனை. இல்லை இது கூட நீங்கள் முந்திரி பாதாமும் போட்டு பவுட்ரு பண்ணி அரைச்சி கொடுத்தீங்கன்னா இன்னும் வந்து சாப்பிட்றதுக்கு இன்னும் நல்லா ஹெல்த்தியாகவும் ஸ்ட்ரென்த்தாகவும் இருக்கும்.
கீரை எப்போவுமே நல்லா இளங்கீரையாக பார்த்து எடுத்துக்கோங்க. ரொம்ப முத்தலாக இருந்தால் பசங்களுக்கு சேராது, டக்குன்னு ஒரு மாதிரி வயிறு வலிக்கிறது எல்லாமே இருக்கும். ஸோ அதனால் கீரை நீங்கள் எடுக்கிறப்போ பார்த்து செலக்ட் பண்ணி எடுங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அந்த தண்ணி எவ்வளோ வற்ற முடியுமோ வற்றுற அளவுக்கு நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. தாளிக்க வேண்டாம். இதை நீங்கள் தாளிக்க வேண்டிய அவசியமே எதுவுமே கிடையாது. தாளிச்சிங்கன்னா அதோட டேஸ்ட் மாறிடும், கசப்பு தன்மை லைஸாக ஏற ஆரம்பிச்சிடும் கீரையில். கொஞ்சம் ஃப்ளேம் கம்மி பண்ணிக்கோங்க, ஏன்னா அந்த வேர்க்கடலை போட்டு இது பண்ணது கொஞ்சம் டக்குன்னு அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ எனக்கு இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இல்லை இன்னும் கொஞ்சம் நீங்கள் ட்ரையாக வேணும் அப்படின்னா நீங்கள் ட்ரையாகவே கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். எனக்கு இந்த அளவுக்கு இருக்கிற கன்சிஸ்டன்சி போதும். ஸோ நான் இதோட ஆஃப் பண்ணிக்கிறேன். இதுதான் நான் சொன்ன அந்த murungaikeeraiporiyal. ஸோ பாருங்கள், இதே மாதிரி நீங்கள் வந்து நான் சொன்ன இந்த மெத்தட் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். கீரையே வேணாம் அப்படின்னு சொல்கிற பசங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸ் எல்லாத்தையும் கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க.